அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜெர்மனுக்கும் இங்கிலாந்துக்கும் உள்ள அஞ்சு வித்தியாசங்களை பார்க்க போகிறோம். அதாவது ஜெர்மனில் என்னென்ன நல்ல விடயம் இருக்குது, இங்கிலாந்தில் என்னென்ன நல்ல விடயங்கள் இருக்குது, கெட்ட விடயங்கள் இருக்குது. ரெண்டுலேயும் நல்லது கெட்டதை பார்க்க போகிறோம். ஜெர்மனை பொறுத்தவரையில் நாங்கள் நேஷனாலிட்டி எடுக்கிற இருந்தால் அஞ்சூறு யூரோ இருந்தால் போதும், நாங்கள் நேஷனாலிட்டி எடுக்கலாம். அதாவது மொழியை பாஸ் பண்ண பிறகு. ஆனால் இங்கிலாந்தை பொறுத்தவரையில் அது அப்படி இல்லை. அது குறைஞ்சது மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பவுன்ஸ் வரையும் செலவாகும் இங்கே நேஷனாலிட்டி எடுக்கிறதுக்கு. அது இங்கே லோயரை பிடிக்கணும், லோயருக்கு பணம் கட்டணும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கும் இங்கே அதிக பணம் கட்டணும். அங்கே அப்படி இல்லை. அங்கே நாங்கள் லோயர் ஒன்றும் இல்லாமலே அரசாங்கத்துக்கு மட்டும் அந்த அஞ்சூறு பவுன்ஸ் கட்டினா எங்களுக்கு நேஷனாலிட்டி எடுக்கக்கூடிய வாய்ப்பு நான் எடுக்க இருந்தது. இப்போ அப்படி தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த பார்த்தீங்களா இருந்தால் அங்கே வந்து எங்களை அவர்களை வச்சு வளர்ப்பார்கள். ஆனால் இங்கே அப்படி இல்லை. நீங்களாவது எங்கேயாவது போய் வாழ்ந்துட்டு போங்கன்னு விட்டுருவார்கள். அதாவது ஃப்ரீடமாக விட்டுருவார்கள். அதாவது அங்கே எட்டு மணித்தியானம் எட்டு மணித்தியானம் இன்னும் ஒரு பார்ட் டைம் வேலை, அதுக்கு மேலே அங்கே வேலைன்றது ஒஃபிஷியலாக செய்ய முடியாது. அப்படி செய்தால் அது குற்றப்பணம், அதாவது குற்றம். ஆனால் இங்கிலாந்தை பொறுத்தவரையில் அது இங்கே நீங்கள் ஒருண்டோ ரெண்டோ மூண்டோ எத்தனை வேலை என்றாலும் நீங்கள் இங்கே செய்யலாம். அப்படி இருக்கிற இங்கே ஒரு இருக்குது. ஆனால் இங்கேயும் களவாக வேலை செய்தால் குற்றம் இருக்குது. சுத்தம் சுகம் தரும். அதாவது இங்கே பார்த்தீங்களா இருந்தால் நாடு வந்து கொஞ்சம் சுத்தம் குறைவு. அதாவது நான் இல்லை இந்த நாடு இடத்தை நீங்கள் பார்க்குற இடத்த பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அதாவது இது ஒரு புது இடங்கள். ஆனால் பழைய இடங்களை போய் பார்த்தீங்களா இருந்தால் சுத்தமாக, அதாவது பெரிய அளவில் சுத்தமாக இருக்காது. வீட்டுக்கு முன்பக்கமெல்லாம் பார்க்கல. ஏன்னா ஒரு வீட்டை நான் பார்த்தேன்னா முன்பக்கத்தில் இலை கொட்டி கிடக்கு. ஆனால் கதவை திறந்து அவைட்ட நான் ஒரு ஃபுட் கொடுக்கல, அதை பார்க்க அவன் வீட்டுக்குள்ளேயும் அதே மாதிரி இலை இருக்குது. ஸோ அப்படியான இங்கே சுத்தங்கள் கொஞ்சம் குறைவு. ஆனால் ஜெர்மன் வந்து இதில் வித்தியாசமானது, கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. அதாவது நாடும் க்ளீனாக இருக்கும், வீடும் சுத்தமாக இருக்கும். அந்த கேட்டின்னு சொல்லுவார்கள், அந்த கடினை, அந்த கேட்டின், அந்த கேட்டினை பார்த்தே சொல்லலாம் அந்த வீட்டில் வெளிநாட்டுக்காரன் இருக்கிறானா இல்லாட்டி ஜேமன்காரன் இருக்கிறான்னா அங்கே சொல்லலாம். ஏன்னா வெளிநாட்டுக்காரன் இருக்கிற கேட்டின் அங்கே கேவலமாக இருக்குது, வெளி ஜேமன்காரன் இருக்கிற கேட்டின் வந்து அங்கே க்ளீனாக இருக்குது. இதாக பார்த்தீங்கன்னா நிறம், அதாவது நிறத்துவசம் வந்து ஜேர்மனில் அதிகம். அது அங்கே வந்து உண்மையாக சொல்ல போனால் ஒரு கருப்பினத்தவர்களை நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸிலையும் வேலையில் பார்க்கல, கூடுதலாக வெள்ளைக்காரர் ஜேமன்காரனாக நாங்கள் இருப்பார்கள். ஆனால் இங்கே அது சூப்பர். அதாவது இங்கே வந்து ஒரு ஒரு நிற நிறத்துவசம் இல்லை. அதாவது மனதுக்கு இருந்தாலும் வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டாங்க. அதாவது இங்கே நாங்கள் எந்த நிறம் எந்த நிறக்காரரும், அதாவது எந்த நாட்டவர்களும் இங்கே சுதந்திரமாக சொந்த நாடு மாதிரி வாழலாம்ன்றது அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. கடைசியாக பார்த்தீங்களா இருந்தால் மெடிக்கல். மெடிக்கல்ன்றது எந்த ஒரு மனிதனுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விடயம். அது வந்து இங்கே சரியான ஒரு ஒரு பேட்டான விஷயம். அதாவது இங்கே நீங்கள் எந்த வருத்தத்துக்கு போனாலும் உங்களை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் கடுமை, அதாவது இனி சாக போகிறீங்கன்னு தெரிஞ்ச அப்புறம் வைத்தியம் பார்ப்பார்கள். அதுக்கு பிறகு நாங்கள் முயற்சி செய்தோம் பலன் நடக்கலைன்ற மாதிரி தான் கதை. ஆனால் ஜேர்மனில் அப்படி இல்லை. அவர்கள் நீங்கள் போன உடனே என்ன வைத்தியம் என்ன பிரச்சனை என்றாலும் உடனே ஃபுல்லாக செக் பண்ணி அதற்கு பிறகு அவர்கள் தெளிவான ஒரு விடயத்தை எங்களுக்கு சொல்லுவார்கள். இவர் இந்த மாதத்தில் இறந்துடுவார், இல்லை இருப்பார், இந்த இவருக்கு என்னென்ன வைத்தியம் செய்யலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. முடிஞ்ச வரையும் இதை பற்றியான கருத்தை நான் எதிர்பார்க்குறேன். அதாவது நல்ல கருத்து, ஆரோக்கியமான கருத்தை எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.